ஐயா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் 1860இல் பிறந்தார். தாழ்த்தப்பட்ட சூழலில் வளர்ந்தார். கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்து நன்கு படித்து கணக்கு நிர்வாகத்தில் சிறப்பாக தேர்ச்சி பெற்றார். இந்த கல்வி அவரை தென்னாப்பிரிக்கா, லண்டன் போன்ற ஊர்களுக்கு கொண்டு சென்றது. ஐயாவுக்கு 19 வயதாகும் போது ஈ.வே. ராமசாமி என்பவர் பிறக்கிறார். நமக்கு எந்த திராவிடரும் கல்வியை கொடுக்கவில்லை. நாம் படித்து கொண்டுதான் இருந்திருக்கிறோம். ஐயா சீனிவாசனார் பறையர்கள் படும் வேதனைகளை கண்டார். அவர்களுக்கு குளிக்க குடிக்க கூட நீர் இல்லை, வீடில்லை, நிரந்தர வேலை இல்லை. இந்த நிலை இன்றும் நீடிக்கிறது. தூய்மை பணியாளர்கள் நிரந்தர வேலைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்போ சமூக நீதி பேசும் திராவிட ஆட்சி எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை. ஐயா சீனிவாசனார் தம் மக்கள் தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் வாழ வேண்டும், மது அருந்தாமல் இருக்க வேண்டும், செம்மையாக பெருமையாக வாழ வேண்டும் என்று எண்ணினார். இந்த எண்ணங்களை பறையன் என்ற பத்திரிகை மூலம் பரப்பினார். மேலும் தன் மக்களின் உரிமைகளுக்காக ஆங்கிலேயர்களிடம் பல மனுக்களை சமர்ப்பித்து வெற்றியும் கண்டார். உதாரணத்திற்கு மயிலாப்பூரில் பிராமணர்கள் வசிக்கும் ஒரு தெருவில் பறையன் உள்ளே வரக்கூடாது என்ற பலகை இருந்தது. அதை அகற்றி எல்லோரும் போய் வர வழிவகுத்தார். மேலும் சென்னை மாகாண ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் என்ற அமைப்பை நிறுவி அதன் கொள்கைகளை பரப்ப உதயசூரியன் என்ற இதழை நிறுவினார். அதன் சின்னம் தனது பெயரில் உள்ள இரு மலைகளுக்கிடையே உதயமாகும் சூரியன். வழக்கம் போல் தமிழர்களின் படைப்புகள் மீது திராவிடம் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டது. ஆங்கிலேயர்களுக்கு ஐயாவின் மேல் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் இருந்தது. அவரை லண்டனில் நடந்த வட்ட மேஜை மாநாடுகளுக்கு அழைத்து அவரது ஆலோசனைகளை செயல்படுத்தினார்கள். அவற்றில் ஒன்றுதான் ஒடுக்கப்பட்ட மக்களின் கல்வி வசதிகளுக்கு மானியம் ஒதுக்குதல். இந்த தொகை இன்றும் வழங்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு அதை பயன்படுத்தாமல் மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்பிவிட்டது. பறையர்களுக்காக பேசுவேன் என்றவர்கள் வாயை திறக்கவே இல்லை. ஆனால் சீனிவாசனார் அவர்கள் மக்களை உண்மையாக நேசித்தார். அவர்களுக்கு தொடர்ந்து போராடினார். அவரின் உழைப்பை ஆங்கிலேயர்கள் அங்கீகரித்து திவான் பகதூர் என்ற பட்டத்தை அளித்தார்கள். மற்றும் ஒரு பெருமைக்குரிய தமிழ் தலைவர். தமிழ் தேசியம் அவசியம். naam tamilar.